நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனசேவன் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, ஐந்தாம் பாவகம் அறிவுறுத்தும் அதிர்ஷ்டம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். நமது ஜோதிட ஞானிகள் நமக்கு உருவாக்கி தந்த ஜோதிட கலையில் ஏராளமான விதிகள் இருக்கிறது, கருத்துகள் இருக்கிறது. அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, அதில் மாற்று கருத்தில்லை. குறிப்பாக 12 பாவங்களும் ஒரு மனிதன் வாழ்க்கையை சொல்லக்கூடிய 12 அம்சங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு பாவத்துக்கும் தனித்தனி சிறப்பு உண்டு, பெருமை உண்டு, தனித்தன்மையில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக ஐந்தாம் பாவம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை வைத்து நிறைய சொல்லலாம். குறிப்பாக காதல், கல்வி, கற்பனை, கவிதை, குழந்தை, பூர்வ புண்ணியம், ஆன்மீக பயணம், இஷ்ட தெய்வம், ஒரு ஜாதகருடைய லட்சியம், வலிமையான எண்ணங்கள், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகமும் ஐந்தாம் அதிபதியும் கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகம் ஒரு வலிமையான ஜாதகமே, ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகமே சொல்லலாம். லக்னாதிபதி வலுத்து விட்டால் நிச்சயமாக சிறப்பை சொல்லலாம். குறிப்பாக ஐந்தாம் வீட்டில் பாவர்கள் இல்லாமல் இருந்து ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்து விட்டால் அந்த ஜாதகர் ஒரு அற்புதமான யோக ஜாதகமே. குறிப்பாக எந்த ஒரு ஜாதகத்திலும் ஐந்தாம் அதிபதி கெடாமல் இருக்க வேண்டும். கெடாமல் இருந்தால் நேசம் அடைகிறது, அஸ்தங்கம் அடைகிறது, ஆறுட்டு பள்ளம் அடைகிறது, குறிப்பாக பாவரில் சேரது. அப்படி அமைஞ்சிட்டா அவருடைய அதிர்ஷ்டம், அவருடைய யோகம் குறைவாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்தில் பாவர் இல்லாமல் இருந்து, ஐந்தாம் இடத்தில் சுவர் மட்டும் இருந்து, ஐந்தாம் அதி தனித்திருந்து அவரை எந்த பாவரும் பாராமல் இருந்தால் மிகப்பெரிய ஜாதகம். அந்த ஜாதகர் அந்த ஐந்தாம் திசை நடைபெறும் காலத்தில் ஒரு சிறந்த இடத்தை தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக புகழ் பெறுவதற்கும் செல்வம் பெறுவதற்கும் வாய்ப்பு மிக அதிகம். தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் அந்த காலகட்டம் மிக சாதகமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை விதியிலிருந்து அடிப்படை சொத்துக்கள் முதல் ஆடம்பர சொத்துக்கள் வரை தேடுவதற்கு அந்த ஐந்தாம் அதிபதி ஒத்துழைப்பார். ஒரு ஜாதகனை அதிர்ஷ்டம் மிகுந்ததாக மாற்றக்கூடிய தகுதி, ஒரு தன்மை ஐந்தாம் பாவகத்துக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் நிச்சயம் உண்டு. ஐந்தாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் தனித்திருந்தால், பலமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை அந்த ஜாதகர் அடைந்தே தீர்வார். அதாவது தனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சுக்கிட்டு அதில் போய்கிட்டே இருப்பாங்க. லட்சிய பாதையை அமைச்சுக்கிட்டு அதில் போயிட்டே இருப்பாங்க. அதில் தொடர்ந்து வெற்றி அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. இந்த ஐந்தாமை தரக்கூடிய பலன் கேட்டிங்களா, யோகத்தையும் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், பெரும் புகழையும் கொடுக்கும், பெரும் செல்வத்தையும் கொடுக்கும், மக்கள் செல்வத்தையும் வலுவாக கொடுக்கும். அதை விட ஒரு மன்னவனாக வாழக்கூடிய தகுதியும் கொடுத்துரும். குறிப்பாக பார்த்தீங்களா, தான் எந்த துறை ஈடுபட்டிருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும், விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானமாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் அவர்கள் கொடிகட்டி வாழ்வதற்கு, கொடிகட்டி உழைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பெரும் புகழ் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி பலமாக இருக்க வேண்டும், ஒன்று. ரெண்டாவது தனித்து இருக்க வேண்டும், ரெண்டு. மூணாவது எந்த பாவரும் சேராமல் இருக்க வேண்டும் அல்லது பார்க்காமல் இருக்க வேண்டும், மூன்று. நான்காவது பார்த்தீங்கன்னா எந்த சுவர் பார்த்தாலும் நல்ல சுவர் பார்த்தா சிறப்பு. அதாவது இருக்கக்கூடிய அந்த யோகம் தரக்கூடிய அமைப்பை பெருக்கி தருவாங்க. ஆனால் பாவர்கள் பார்த்துட்டா பாதை மாறிவிடும், சரியான வளர்ச்சியோ சரியான வெற்றியோ பெற முடியாது. இது நிச்சயமான உண்மை, அனுபவத்தில் கண்டறிந்த உண்மை. அடியேன் சொன்னது போல் அரசியலாகட்டும், ஆன்மீகத்துறையாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இது மாதிரி அமைந்துவிட்டால் அவர்கள் சிறந்து விளங்குவது நிச்சயம். இதில் மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக அது மாதிரி இந்த ஐந்தாம் அதிபதி கெடாமல் இருந்தால் அவங்கள யாருமே கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்த முடியாதுன்னா அவங்க மற்றவங்க கட்டுப்பாட்டுக்கு உள்ளே சிக்க மாட்டாங்க.
தன்னுடைய ஆற்றல் திறமை மிகுதியாக போயிடும். அவர்கள் வந்து மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வர முடியாத அளவுக்கு தனித்திறமை பெற்றிருப்பாங்க, தனி தகுதி பெற்றிருப்பாங்க. அதனால் வந்து ஐந்தாம் அதிபதி ஒரு ஜாதகம் எக்காலம் கெடாமல் இருக்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னு பார்க்க வேண்டிய முதல் வேலையை ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கார், இவருக்கு பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குது, ஐந்தாம் அதிபதி எங்கேயாவது சிக்கிட்டாரா, சிக்கிட்டாருன்னா பாவல் மத்தியில் சிக்கிட்டாரா, பாவலை சேர்ந்துட்டாரா, பலகீனம் வந்துச்சான்னு முதல்ல பார்க்கணும். அப்படி பார்த்தா அது தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்து திசை வந்துட்டா மிக சிறப்பான ஜாதகம் என்று சொல்வதற்கு மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்களா, நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் குறிப்பாக நமது முன்னாள் முதல்வர் மதிப்புக்குரிய கலைஞர் ஐயா ஜாதகத்தில் பார்த்தீங்களா, அவர் வந்து கடக லக்கணம், லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய், தனித்திருப்பார், மகரத்தில் இருப்பார், எந்த பாவரும் தொடர்பு இல்லாமல் இருப்பார். அவர் அரசியலில் எப்படி இருந்தார் என்பது உலகமறிந்த விஷயம். பல எதிர்ப்புகள் இருந்தாலும் பல போராட்டங்கள் இருந்தாலும் அதில் வெற்றி பெற்றவர், தனக்குன்னு ஒரு பாதை அமைத்துக் கொண்டவர், தனித்து விளங்கியவர். அது மட்டுமா, கலைத்துறையில் எடுத்துக்கிட்டிங்களா, பாடல் எழுதுவதில் வல்லமை பெற்ற கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஜாதகத்தை பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா அவர் சிம்ம லக்கணமாக இருக்கும். அவருக்கு 5 கூட குரு, 8 ஆட்சி தனிச்சிருப்பார், எந்த பாவரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த ஜாதகமும் ஒரு பலமாக அவருடைய இசைத்துறையில், கலைத்துறையில், பாடல் துறையில் கொடிகட்டி வாழ்ந்தவர். அதற்கு காரணம் அவருக்கு வந்து ஐந்தாம் அதிபதி எந்த பாவரும் சேராமல் தனித்திருந்து பலமாக இருந்து காரணம். இது வந்து ஐந்தாம் பாவாதிபதி சொல்லக்கூடிய விளக்கங்கள். ஐந்தாம் இடம் கெடாமல் இருக்கணும், ஐந்தாம் அதிபதி கெடாமல் இருக்கணும், ஐந்தாம் அதிபதி பாவல் சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும், நல்ல ஸ்தானத்தில் வளர்த்துருக்கணும். அப்படி வளர்த்திருந்தால் அந்த ஜாதகனுக்கு அவன் ஈடுபடும் துறையில் பெரும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. புகழ் கிடைக்கும், தனம் கிடைக்கும், மன்னவன் போல் வாழ்வதற்கு அதிகாரம் ஒன்று இருக்கிறது. இந்த அமைப்பு இருந்துவிட்டால் ஐயா இது வந்து இதுக்கு உதாரணம் நம்ம உதாரணத்துக்கு நம்ம உலகறிந்த புகழ்பெற்ற நமது கலைத்துறையில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்ற சூப்பர் ஸ்டார் ஐயா ரஜினிகாந்த் சார் பார்த்தீங்களா, அவர் பாருங்கள் ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறோம். 12/12/1950 11:45 PM, சிம்ம லக்கணம், 2ல் சனி கேது, 4ல் சூரிய பகவான், 5ல் புதன் சுக்கிரன், 6ல் சந்திரன் செவ்வாய், 7ல் குரு, 8ல் ராகு. இதில் முக்கியமாக இது இந்த இவரோட ஜாதகம் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். அது குறிப்பாக ஐந்தாம் அதிபதி தனித்திருப்பது மிகச்சிறிய சிறப்பு. ஐந்தாம் அதிபதி குரு தனித்திருப்பது சிறப்பு. எந்த பாவரும் தொடர்பில்லை. ராகுவோட தொடர்போ, கேதுவோட தொடர்போ, சனிபகவானோட தொடர்போ, யார் தொடர்பும் இல்லை. இப்படி இருந்தால் அவர்கள் தான் ஈடுபடும் துறையில் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு உதாரணத்துக்காக சொன்னோம். அவர் ஜாதகத்தில் பாருங்கள், அருமையாக பாருங்கள். லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி குரு பகவான் தனித்து நிற்கிறார், எந்த பாவரும் சேரலை.
அப்படி இருந்தாலும் அவருக்கு என்ன கிடைக்கும்? அவர் என்ன தெரியுமா இல்லை, பெரும் புகழ் பெற்றவர், பெரும் வித்தை உள்ளவர், மன்னவனை போல் வாழக்கூடிய தகுதி பெற்றவர், அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதுக்கு காரணம் கேட்டிங்களா, கிரக அமைப்பு தான். ஆக மொத்தம் நம்ம வந்து விதிகளாக தெரிஞ்சுக்கிட்டோமா, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி பாவரோட பிடி சிக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது கேந்திர கோணங்களில் அல்ல தனலாபத்தில் தனித்திருப்பது சிறப்பு. ஐந்தாம் அதிபதி சுபர் இருந்தால் மிக சிறப்பு, தப்பில்லை. அதே ஐந்தாம் அதிபதி சுபர்கள் பார்த்தாலும் சேர்ந்தாலும் சிறப்பு. அவங்க வந்து அவங்களுடைய காலகட்டத்தில் சிறந்து விளங்குவாங்க. இருந்தாலும் கூட தனித்திருப்பது தான் மிக சிறப்பு. ஐந்தாம் அதிபதி லக்கணாதிபதி கெடாமல் இருந்து அந்த லக்கணாதிபதிக்கு இந்த ஐந்தாம் அதிபதி மறையாமட்டாலும் மிக சிறப்பாக எடுத்துக்கலாம். சரி, இதுக்கு ஏதாவது ஆதாரம் உண்டுங்களா? அடிக்கடி நீங்கள் பாடல் பாடுங்களே என்று கேட்டால் ஒரு பாடல் இருக்கிறது, அற்புதமான பாடல், பழைய நூல் எடுக்கப்பட்டது, ஜோதிட மாலைங்கர் நூல் எடுக்கப்பட்டது. பஞ்சம ஸ்தானத்தோன் பண்புரு தானத்தில் தனித்திர, பஞ்சம தானத்தோன் பண்புரு ஸ்தானத்தில் தனித்திருந்திட, வஞ்சகர் பாராவிடில் மதி மால் சுங்கன் வேந்தனும் நோக்கிற, செஞ்சுடும் பாக்கியம் புத்திர பாக்கியம் உண்டு, தனம் வித்தை மிக உண்டாம், பஞ்சனை சுகமுண்டு, பார்வோற்று மன்னவனாய் வாழ்ந்துடுவான். அருமையான நாலு வரி பாட்டு. இதில் மீண்டும் பாட்டு தெரிஞ்சுக்கங்க. பஞ்சம ஸ்தானத்தோன் பண்புரு ஸ்தானத்தில் தனித்திருந்திட, வஞ்சகர் பாராவிடில் மதி மால் சுங்கன் வேந்தனும் நோக்கிட, செஞ்சிடும் புத்தர வாக்கியம் செஞ்சுகம் புத்தர வாக்கியம், தனம் வித்தை மிக உண்டாம், பஞ்சனை சுகமுண்டு, பார்வோட்டு மன்னவனாய் வாழ்வான். அருமையான பாடல். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா விளக்கம் கேட்டிங்களா, பஞ்சமசம் ஐந்தாம் இடத்தை அதிபதி நல்ல ஸ்தானங்களை தனித்து இருக்கணுமா? எப்படி பாருங்க, அருமை. பஞ்சம ஸ்தானத்துன் பண்புரு தானத்தில் தனித்தே இருந்திட. அருமையான வரி. ஐந்தாம் அதிபதி நல்ல இடங்களை தனிச்சிருக்கணும். எந்த பாவரும் வஞ்சகர்னா பாவர்கள் பார்க்காம இருக்கணும். ரெண்டு. மூணாவது, அப்படி மீறி பார்த்துட்டா மதி மால் சுங்கன் வேந்தன் நாலு சுபக்கரகம் இவங்க பார்க்கலாம், தப்பில்லை. அப்படி இருந்துட்டா என்ன கிடைக்கும்? புத்திரபாய் கிடைக்கும், தனம் கிடைக்கும், வித்தை கிடைக்கும், பஞ்சனை சுகம், நல்ல சுகமான பஞ்சனை சுகம் கிடைக்கும். பார்போற்று மன்னவனாக இருப்பான். அதாவது உலகம் போற்றும் மன்னவனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ சொன்ன ஐந்து கருத்தும் நம்ம சூப்பர் ஸ்டார் ஐயா ஜாதகத்தில் இருக்கிறது, பாருங்கள். நான் அடியே சொன்ன மாதிரி நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா ஜாதகத்தில் இருக்கிறது, கண்ணதாசன் கவிஞர் கண்ணதாசன் ஜாதகத்தில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய முக்கியமான பிரபலமான ஜாதகம் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒரு தனித்த மனிதன் தன் துறையில் மன்னவனைப் போல் வாழ வேண்டும் என்றால் இப்படி ஐந்தாம் இடம் கெடாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு அற்புதமான ஆதார சான்று. அடியேன் சொல்வது போல் ஜோதிட சுருதிகள் படி கிரகங்கள் அமைந்து ஒருவரின் ஜாதகத்தில் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பால் என்ன சொல்கிறதோ அதன்படி அந்த ஜாதகர் அணிவிப்பார் என்பதற்கு நிச்சயமான உண்மை. அதற்கு ஜாதகம் உதாரணம். நமது சூப்பர் ஸ்டார்கள் குரு திசையில் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது உலகறிந்த விஷயம். ஆக மொத்தம் தனித்த குரு தனித்த ஐந்தாம் அதிபதி தனித்திருந்தால் அந்த காலகட்டத்தில் நல்ல ஸ்தானம் இருந்துவிட்டால் தன்னுடைய தனக்கென்று ஒரு தனித்தன்மை உருவாக்கி கொண்டு வளர்ச்சி பாதை நோக்கி பயணித்து பெரும் வெற்றியை தொடர்வதற்கு வாய்ப்பு என்பதற்கு நிச்சயமான உண்மை என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி.